ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பார்க்க போகிறது பயிற்சி 3.3ல் செகண்ட் சம். கொஷின் பாருங்கள். 9x cube minus 36x square plus 44x minus 16 equal 0 இன் மூலங்கள் கூட்டுத்தொடரில் அமைந்தவை எனில் சமன்பாட்டை தீர்க்க. அதாவது நமக்கு கொஷினில் ஒரு சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடரில் அமைஞ்சிருந்துச்சுன்னா இதுக்கான சமன்பாடு ஆன்சர் என்ன அப்படின்றத சால்வ் பண்ண சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்ப்போம். பாருங்கள், இப்போது கொஷின் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்க சமன்பாடு எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு நம்ம என்னென்ன கண்டுபிடிக்க போகிறோம், அந்த கூட்டுத்தொடர் மூலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும். அதை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போது கூட்டுத்தொடர் மூலங்கள் இதுக்கு முன்னே நம்ம யூஸ் பண்ண சேம் மெத்தட், பட் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேஷன். சரிங்களா? கூட்டுத்தொடர் மூலங்கள்னாவே a minus d comma a comma a plus d. சரிங்களா? இப்போது ஃபார்முலாவும் a minus d comma a comma a plus டின்னு இருக்குது. இப்போ அங்கே எடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா ஏபிசிடி அப்படின்னு எடுக்க போகிறோம். இப்போ அங்கே எடுத்து எழுதிக்காங்க. ஏ 9, பி பார்த்தீங்கன்னா மைனஸ் 36, சி பார்த்தீங்கன்னா 44, டி மாறிலின்னு சொல்லுவோம் மைனஸ் 16. இப்போ இது ஏபிசிடி நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அப்போ இதுவும் ஏபிசிடி நம்ம எடுத்து அப்ளை பண்ணும்போது இதுக்கான மூலங்கள் கூடுதலும் பெருக்கப்படும் ஏபிசி நம்ம கன்ஃபியூஷன் ஆகும். அதுக்காக என்ன பண்ணலாம், இந்த இடத்துல இதுக்கு பதிலாக பாருங்க, சரி இதே ப்ரொசீஜர் படி alpha minus beta comma alpha comma alpha plus beta இதை மாற்றி எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போது இதை வச்சு ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க போகிறது மூலங்களுடைய கூட்டல் பலன், மூலங்களின் கூடுதல். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட் பாருங்க, first of alpha minus beta plus என்ன கூடுதல் alpha plus alpha plus beta equal. நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், இங்கே நம்ம எடுத்து எழுதும் போது டிவைட் பையில் ரெண்டாவது என்ன இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர். இங்கே என்ன வரும், மைனஸ் வரும். மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரோட கெழு. சரிங்களா? மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரின் கெழு டிவைட் பை எக்ஸ் கியூபோட கெழு. நீங்கள் இந்த மாதிரி எழுதிக்கலாம். அப்படி இல்லையா நம்ம டேரெக்டாக இங்கே வந்து ஏபிசிடி நம்ம எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அப்படி இல்லைன்னா மைனஸ் பி பை ஏ அப்படின்னும் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரே இடத்துல ரெண்டு ஈக்குவல் வராது. ஸோ அதனால் பார்த்துக்கோங்க. இப்போ ப்ளஸ் பீட்டாவும் மைனஸ் பீட்டாவும் கேன்சல் ஆயிரும். இப்போ இது கூட்டில் இருக்கிறதுனால 1 2 3, அப்போ 3 ஆல்ஃபா ஈக்குவல் மைனஸ் ஃபார்முலா வருது. எக்ஸ் ஸ்கொயரோட கீழே பார்த்தீங்கன்னா உங்கள் பின்னு கொடுத்து 36 எழுதிருக்குமா, அப்போ பி போட்டுக்கலாம். டிவைட் பை இது ஏ. இது ரெண்டில் ஏன்னா ஒன்று போட்டால் போதும். ஸோ பார்த்துக்கோங்க. அப்போது கெழு அப்படின்னும் போது இது அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டெப் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ 3 ஆல்ஃபா ஈக்குவல் மைனஸ் பின்னோட வேல்யூ மைனஸ் 36 டிவைட் பை ஏனோட வேல்யூ 9. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். ஒரு 9 9 4 9 36. இப்போது 3 ஆல்ஃபா ஈக்குவல் 4. சரிங்களா? உங்கள் பெருக்கல் இருக்குது, அதாவது மல்டிப்ளேஷனில் இருக்கிற 3 வந்து ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது டிவிஷனில் வரும். அதாவது பெருக்கல்லேருந்து வகுத்தலுக்கு மாறும். இப்போ ஆல்ஃபா ஈக்குவல் 4 டிவைட் பை 3.
இது ஆல்ஃபாவோட வேல்யூ. சரிங்களா? இப்போது கூடுதல் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து மூலங்களோட பெருக்கல் பலன். பெருக்கல் பண்ணும்போது மூணுத்தையும் பெருக்கிறோம். Alpha minus beta into alpha into alpha plus beta equal minus d divide by a. சரிங்களா? அப்போ இது பெருக்கணும். இது பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடி சொல்லியிருக்கேன், a minus b into a plus b equal a square minus b square. அப்போது இந்த ரெண்டு டேர்ம் இருக்கு வந்து இந்த ஃபார்முலா மாற்றி எழுதிக்கலாமா? அப்போது ஆல்ஃபா இங்கே வர ஆல்ஃபா இன்ட்டு ஏ ஸ்கொயர்ன்ற தேவை என்ன இருக்குது? ஏன்ற தேவை ஆல்ஃபா இருக்குது. இப்போ ஆல்ஃபா ஸ்கொயர் ஃபார்முலா வர்றது மைனஸ் பின்ற தேவை பீட்டா இருக்குது, பீட்டா ஸ்கொயர் ஈக்குவல் மைனஸ் இங்கே மைனஸ் டி பை ஏன்னு நான் டேரெக்டாக கொடுத்துட்டேன். இல்லை நம்ம முதல்ல எழுதுனபடி அந்த கெழு கொடுத்து நம்ம எழுதிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஆர் மைனஸ் மாறிலின்னு கொடுத்துக்கோங்க. மாறிலி டிவைட் பை எக்ஸஸ் கியூபோட கெழு. ரெண்டு எழுதுனா ஒன்று எழுதுனா போதும். சரிங்களா? அப்போ பாருங்கள், மைனஸ் டி இது ஃபார்முலா வர மைனஸ் டி பார்த்தீங்கன்னா டினோட வேல்யூ மைனஸ் 16 டிவைட் பை என்னோட வேல்யூ 9. சரிங்களா? அப்போது இந்த 9 இங்கே 16 இருக்குது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். இப்போ alpha into alpha square minus beta square equal plus 16 divide by 9. இது ரெண்டும் கேன்சல் ஆகும். பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆகும். பாருங்கள், நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த இடத்துல ஆல்ஃபா இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு ஆல்ஃபா வேல்யூ 4/3 கண்டுபிடிச்சி இல்லைங்களா? இந்த வேல்யூவை இதில் சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். அப்போது 4 டிவைட் பை 3 into 4 divide by 3 square whole square minus இந்த பீட்டா ஸ்கொயர் அப்படியே வரும் ஈக்குவல் 16 டிவைட் பை 9. இந்த ஸ்கொயர் வந்து 4க்கும் சொந்தம் 3க்கும் சொந்தம். சரிங்களா? அப்போது தனித்தனியாக பிரித்து கொடுத்து எழுதும் போது 4 ஸ்கொயர் பண்ணால் 16, 3 ஸ்கொயர் பண்ணால் 9. பாருங்கள், இப்போ ஸ்கொயர் பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக தனித்தனியாக பிரித்து கொடுத்தாச்சு. ஓகேங்களா? அப்போ next step 4 divide by 3 into இப்போ 4 ஸ்கொயர் 4 இன்ட்டு 4 4 4 16, 3 ஸ்கொயர் 3 into 3 9 minus beta square equal 16 divide by 9. இப்போ இந்த பக்கம் இருக்கிற இந்த 4/3 பெருக்கல் இருக்குது. அப்போது இந்த பக்கம் போகும்போது வகுத்தில் வரும். பாருங்கள், 16 டிவைட் பை 9 minus beta square equal 16 divide by 9 வகுத்தல் 4/3. சரிங்களா? இப்போது நெக்ஸ்ட் பாருங்கள், 16 டிவைட் பை 9 மைனஸ் பீட்டா ஸ்கொயர் அப்படியே இருக்கட்டும். இப்போ 16 டிவைட் பை 9. இப்போ உங்கள் கீழே வகுத்தில் இருக்குது பார்த்தீங்களா 4/3, இது பெருக்கல் தலைகீழியா மேலே போகும்போது அடிமானம் கீழே தொகுதி பகுதின்னு சொல்லுவோம் தெரியுங்களா? அப்போது இது மேலே இருக்கிறது கீழே வரும், கீழே இருக்கிறது மேலே போகும். இப்போ 3 டிவைட் பை 4ன்னு வரும். இப்போ இதெல்லாம் கேன்சல் பண்ண முடியுமானா 1 3 3 3 9, 1 4 4 4 4 16. சரிங்களா? அப்போ 16 டிவைட் பை 9 minus beta square equal 4 divide by 3.
சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள். இப்போது இந்த 16 டிவைட் 9 இங்கே ப்ளஸில் இருக்குது. இது ப்ளஸ், இது மைனஸில் இருக்குது. ப்ளஸில் இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸில் வரும். சரிங்களா? Minus beta square equal 4 divide by 3 minus 16 divide by 9 அப்படின்னு வரும். ஓகேங்களா? இப்போது இது வந்து பெருக்கல், ஐ மீன் கேன்சல் பண்ணுற மாதிரி பெருக்கல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அடிச்சிருக்கலாம். இப்போ இது மைனஸில் இருக்குது. அப்போது அடிமானம் ஒன்றா கொண்டு வரணும். கொண்டு வந்து இதை நான் ப்ளஸ் மைனஸ் பண்ண போகிறோம். இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா வேல்யூ அதிகமாக போகும். அதை வச்சு லெஸ் பண்ணி கொண்டு வரதுக்கு இன்னும் கொஞ்சம் ரெண்டு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். பெருக்கும் போது சில தப்பு பண்ணுவீங்க. அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக பார்த்தீங்கன்னா இப்போ 9 இருக்குது. இப்போ இங்கேயும் 9 வந்துட்டால் பிரச்சனையே இல்லை. இப்போ 9 வரணும்னா மைனஸ் பீட்டா ஸ்கொயர் ஈக்குவல் 4 divide by 3 into மேலே கீழே 3 பெருக்கலாம். 3 3 9 minus 16 divide by 9 minus beta square equal 4 cross 3 இருக்கா? மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது 12 அப்படின்னு வரும். டிவைட் பை 3 கிராஸ் 3, 3 3 பெருக்கும்போது 9 வரும். சரிங்களா? மைனஸ் 16 டிவைட் பை 9 minus beta square equal அடிமான ஒன்று இருக்கிறதுனால மேலே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் பண்ணிக்கலாம். 12 மைனஸ் 16 டிவைட் பை 9 அப்படின்னு கிடைக்கும். இப்போது இதை லெஸ் பண்ணும்போது minus beta square equal minus கழிச்சா 4, பெரிய குறி மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் எடுத்து போட்டுக்கலாம். டிவைட் பை 9. இப்போது beta square minus beta square equal minus 4 divide by 9 இருக்குது. இங்கேயும் இங்கேயும் மைனஸ் காமனாக இருக்கிறதுனால மைனஸை கேன்சல் பண்ணிப்போம். ஓகேங்களா? இப்போ beta square equal 4 divide by 9. நமக்கு பீட்டாவோட வேல்யூ மட்டும்தான் வேணும். அப்போது இந்த பக்கம் ஸ்கொயரில் இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ரூட்டில் வரும். ரூட் 4 டிவைட் பை 9. ஓகேங்களா? இப்போது இந்த 4க்கும் 9க்கும் தனித்தனியாக ரூட் எடுக்க போகிறோம். அந்த ரூட் வந்து ரெண்டுத்துக்குமே வரும். இப்போது தனித்தனியாக எடுக்கும்போது 2 இன்ட்டு 2 4 ஆகுமா? 3 இன்ட்டு 3 9. அப்போது இதுலேருந்து இதை வெளியே எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு 2 டிவைட் பை 3 மட்டும் வரும். இது பீட்டாவோட வேல்யூ. சரிங்களா? இப்போது இந்த 2 டிவைட் பை 3 ப்ளஸ்ஸாகவும் இருக்கலாம், மைனஸாகவும் இருக்கலாம். ப்ளஸ் ஆர் மைனஸ், இது பீட்டாவோட வேல்யூ. இப்போ பீட்டாவோட வேல்யூ 2 இருக்குது, ஆல்ஃபா வேல்யூ 1 தான் இருக்குது. அப்போது அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஆல்ஃபா ஈக்குவல் 4 டிவைட் பை 3 என்னும்போது பீட்டாவோட வேல்யூ ஃபஸ்ட்டு ப்ளஸில் கொடுக்கலாம். 2 டிவைட் பை 3 இருந்துச்சுன்னா இப்போ ஃபார்ம் அப்ளை பண்ண போகிறோங்க. Alpha minus beta comma alpha comma alpha plus beta apply பண்ணும்போது என்ன வரும்? ஆல்ஃபான்ற தகவல் 4 பை 3 வரும், மைனஸ் பீட்டான்ற தகவல் 2 பை 3 வரும், கமா ஆல்ஃபா 4 பை 3 கமா ஆல்ஃபா 4 டிவைட் பை 3 plus 2 divide by 3.
சரிங்களா? ஈக்குவல் அடிமான ஒன்று இருக்கிறதுனால ப்ளஸ் மைனஸ் பண்ணும்போது 4 divide minus 2 divide by 3 comma 4 divide by 3 comma 4 plus 2 divide by 3. Plus பண்ணும்போது 4 2 போச்சுன்னா 2, பெரிய கணக்குறி ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் போட்டுக்கலாம். டிவைட் பை 3 கமா 4 டிவைட் பை 3 comma 4 plus 2 6, 6 divide by 3. சரிங்களா? இப்போது எதனா கேன்சல் பண்ண முடியுமா பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது கேன்சல் ஆகும். 1 3 2 3 6. அப்போது மற்றது கேன்சல் ஆகாது. 2 டிவைட் பை 3 கமா 4 டிவைட் பை 3 comma 2. இது பார்த்தீங்கன்னா ஆல்ஃபாவோட வேல்யூ 4/3 போது பீட்டாவோட வேல்யூ 2 டிவைட் பை 3 வரும்போது இந்த ஆன்சர். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஆல்ஃபா ஈக்குவல் 4 டிவைட் பை 3 கமா பீட்டாவோட வேல்யூ மைனஸ் 2/3 இருந்தால் என்ன ஆன்சர் வரும் அப்படின்றத பார்ப்போம். Alpha minus beta comma alpha comma alpha plus beta equal ஆல்ஃபாவோட value 4 divide by 3 minus formula வர்றது பீட்டாவோட வேல்யூ மைனஸ் 2 டிவைட் பை 3. அடுத்து பாருங்கள், கமா ஆல்ஃபா வேல்யூ 4 divide by 3 comma alpha plus beta alpha value 4 divide by 3 plus பீட்டாவோட value minus 2 divide by 3. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. அடுத்து பாருங்கள், 4 divide by 3 plus minus into minus plus ஆயிரும், ப்ளஸ் 2 டிவைட் பை 3 கமா 4/3 அப்படியே வரும், கமா 4 divide by 3 plus into minus minus ஆகிடும். இப்போ மைனஸ் 2 டிவைட் பை 3. இப்போ அடிமை ஒன்றா இருக்கிறதுனால மேலே ப்ளஸ் மைனஸ் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது பாருங்கள், எடுத்து எழுதியாச்சு. 4 ப்ளஸ் 2 6 ஆகும். 6 டிவைட் பை 3 வரும். 4 டிவைட் பை 3 அப்படியே வரும். கழிக்கும் போது 2, பெரிய கணக்குறி ப்ளஸ் ப்ளஸ் போட்டுக்கலாம், டிவைட் பை 3. இப்போ இது கேன்சல் பண்ண முடியுமான்னா 1 3 3 2 3 6 கேன்சல் ஆகும், வேறு எதுவும் கேன்சல் ஆகாது. சரிங்களா? 2 கமா 4/3 கமா 2/3. சரிங்களா? இப்போ நமக்கு ஆல்ஃபாவோட வேல்யூ 4/3 போது பீட்டாவோட வேல்யூ ப்ளஸ் 2/3னா என்ன வரும், மைனஸ் 2/3னா என்ன வரும் ஆன்சர் அப்படி எடுத்து எழுதியாச்சு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.